ஒரு பெரிய ஏரிக்கு பக்கத்துல ஒரு பெரிய விவசாய நிலம் இருந்துச்சு. அந்த நிலத்துல ஒரு விவசாயி நெல் பயிர் செஞ்சிருந்தாரு. அந்த ஏரிக்கு வர புறா எல்லாம் அந்த விவசாயியோட நெல்லை தின்னு அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துச்சு. அதனால ஒரு பெரிய வலை விரிச்சு புறா எல்லாத்தையும் பிடிக்க முடிவு பண்ணாரு அந்த விவசாயி. மறுநாள் வந்து பாக்குறப்ப அந்த வலையில நிறைய புறா மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்துல போன விவசாயி கிட்ட ஒரு புறா சொல்லிச்சு, நான் இங்க உங்க நெல்லை திங்க வரல, நான் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவன், என்னை விட்டுடுங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த விவசாயி சொன்னாரு, நீ வேணும்னா நல்லவனா இருக்கலாம், ஆனா நீ பிடிபட்டது திருடர்கள் கூட. உன்னை தவிர எல்லா புறாக்களும் என்னோட பயிரை திங்க வந்ததுதான், அதுங்களோட கூட்டு சேர்ந்ததும் உனக்கு கண்டிப்பா தண்டனை உண்டுன்னு சொன்னாரு. இதோட நீதி என்னன்னா, கூடா நட்பு கேடாய் முடியும்.